பெற்றவள் விட்டனள் பிறவிச் சுழலில், கற்றவர் விட்டனர் கண்டதோர் பிழையில், மற்றவர் விட்டனர் மாறும் கருத்தில், விட்டனர் விட்டிலும் கைவிடுமோ சிவனே. ஆனந்த தாண்டவம் ஆடும் பொற்பாதம், அகங்காரம் எல்லாம் தீர்க்கும் தீபம், பாதார விந்தங்கள் பார்த்திடத் தீரும் பல கோடி யுகங்கள் தொடரும் பாவங்கள்.
श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादं शङ्करं लोकशङ्करम्.
இனி Sivananda Lahari யின் அறுபதாவது ஸ்லோகத்தை காண்போம். ரோதஸ்தோய ஹிருதஸ்ரமேண பதிகச்சாயாம் தரோர்விருஷ்டிதோ பீதஸ்வஸ்த கிருஹம் கிருஹஸ்தமதிதேர் தீனப்பிரபும் தார்மிகம் தீபம் சந்தமசாகுலश्च शिखिनं शीतावृतस्त्वं ததா சேதः சர்வபயாபகம் व्रजசுகம் ஷம்போ பதாம்போருகம். இதனை தமிழ் கவிதை வரிகளில் காண்போம். ஆற்றில் அடித்து சென்றால் ஆதாயம் மரக்கட்டை, வெயில் சூட்டினில் அலையுற்றால் தேடுவது மர நிழலை, ஆற்றிட பசியதை நாடுவார் குடும்பத்தை, ஊற்றிய மழையினில் ஓடுவார் ஒதுங்கிட, போக்கிட வறுமையை போகுவார் வள்ளலை ஏற்றுவர் விளக்கை இருளும் அகலவே மூட்டுவர் அனலதை முழு குளிர் போக்கவே போக்கிட அச்சத்தை நான் பணிந்தேன் நின் பாதத்தை. இப்பாடலின் விளக்கமானது, இறைவா, எம் பெருமானே, வெள்ளத்தில் சிக்குண்டவன் கரையையும் வழிப்போக்கன் மர நிழலையும் மழைக்கு அஞ்சியவன் வீட்டையும் விருந்தாளி இல்லறத்தானையும் ஏழையானவன் தர்ம சித்தங்கொண்ட செல்வந்தனையும் இருளில் துன்புற்றவன் விளக்கையும் குளிரால் வாடுபவன் நெருப்பையும் எப்படி அடைய விரும்புவானோ அம்மாதிரியே என் மனம் அச்சத்தை அகற்றி இன்பத்தை அளிக்கும் உன் திருவடி தாமரையை விரும்பி நிற்கின்றது.
நமஸ்காரம். எல்லை இல்லாதவளும் எல்லைகளுக்கு உட்படாதவளும் பிரபஞ்ச சக்தியாகி பேராற்றலும் பேரெழிலும் கூடி அண்டங்கள் அனைத்தையும் காத்து ரட்சிக்கும் அன்னை பராபரையின் சௌந்தரியத்தை சௌபாகியத்தை ஸ்ரீ Adhi sankarar Soundarya Lahari எனும் அற்புத அருள் காவியமாய் நூறு சம்ஸ்கிருத ஸ்லோகங்களில் உலக நலன் வேண்டி அளித்திருக்கிறார். குழந்தைகளுக்கு தின்பண்டம் திகட்டுமோ? உலகன்னையின் அழகை வர்ணிக்கும் அத்தெய்வீக பாடல்கள் அவளின் குழந்தைகளான நம் அனைவருக்கும் கேட்க இனிக்கும், பார்க்க பாக்கியங்கள் அனைத்தும் கொடுக்க வல்ல மதுர கவிவரிகள் ஆகும். அம்மையின் அழகோ அளப்பரியது. அதை தேனினும் இனிய தமிழ் கவிதை வரிகள் கொண்டு உலகம் போற்றும் சௌந்தர்ய லகரியை உங்கள் முன் வைக்கிறோம். கண்டு கேட்டு உண்டு உய்த்தறியும் ஓர் பொருளாய் காணும் அகிலாண்டேஸ்வரியின் அழகை அள்ளி பருகுவோம், ஆனந்தம் அடைவோம். அகத்தில் அவள் எழில் சித்திரத்தை அருள் கொண்டு அன்புடன் வரைவோம். அனைத்து நல் வளங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ்வோம். வாக்கு பலிதமும் ஊமையையும் பேச வைப்பது இந்த அறுபதாவது ஸ்லோகம். சரஸ்வத்யா சூக்தி அமிர்தலஹரி கௌஷலஹரி பிபந்த்யாஹ சர்வாணி ஸ்ரவணசுலுகாப்யாம் அவிரலம் சமத்காரஸ்லாகா சலிதசிரச குண்டலகணோ ஜனத்கரைஸ்தாரைः பிரதிவச்சனமாச்சஷ்ட இவதே. உன் அருள்மொழி தன்மொழியென கலைமகள் கிண்கிணி காதணி ஒலி கொண்டு தலையசைக்க பண் கொண்டு பாடும் பாவலரும் பதியா கவியாகி நன்னின்ற நயச்சொல் நாயகியே நாதவிந்தே தின்னும் கரும்பு கரமுடை தேவியே தேன் குடமே என்னும் எண்ணமாயான யௌவனமே இதமே என்னும் எண்ணமாயான யௌவனமே இதமே. தாயே, வாக்கு ஈஸ்வரியே, உன் அருள்மொழி கேட்டு சரஸ்வதி தன் காதணிகள் கிணுகிணுக்க தலையசைத்து ஆமோதிக்கிறாள். பாரில் பாவலரும் அறியா கவிமொழி கொண்டவளே, என் எண்ணமெல்லாம் ஆன ஏகாம்பர நாயகியே, எண்ணுவோம் என்றும் உன்னையே. என் எண்ணமெல்லாம் ஆன ஏகாம்பர நாயகியே, எண்ணுவோம் என்றும் உன்னையே.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் subscribe செய்யுங்கள்.